மனித வாழ்க்கையில் மன அமைதி என்பது மிக முக்கியமான ஒரு செல்வம் என்று சொல்லலாம். பணம், புகழ், அதிகாரம், கல்வி போன்ற அனைத்தும் இருந்தாலும் மன அமைதி இல்லாமல் வாழ்வது ஒரு சுமையாகவே மாறிவிடுகிறது. மன அமைதி என்பது வெளிப்புற உலகில் கிடைக்கும் பொருள் அல்ல, அது நம்முள் இருந்து உருவாக வேண்டிய ஒரு நிலை. பலரும் மன அமைதியை எங்கே தேடலாம் என்று எண்ணி பல வழிகளில் தேடுகிறார்கள். ஆனால் உண்மையில் மன அமைதி என்பது நம்முடைய சிந்தனை, பழக்கம், வாழ்வியல் முறைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் கிடைக்கக்கூடியது. மன அமைதியை அடைவதற்கு முதலில் தேவையானது தன்னம்பிக்கை. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு சவாலையும் தாங்கிக் கொண்டு அதற்கேற்ற தீர்வு தேட வேண்டும். பிரச்சனைகளிலிருந்து ஓடிப்போகாமல் அதனை எதிர்கொள்ளும் தைரியம் வந்தால்தான் மனம் சாந்தமாக இருக்கும். மனம் எப்போதும் எதிர்காலத்தை பற்றிய பயம், கடந்த காலத்தை பற்றிய கவலை ஆகியவற்றில் சிக்கிக் கொள்கிறது. இதுவே மன அழுத்தத்திற்கான முக்கிய காரணம். ஆகையால் நிகழ்காலத்தில் வாழும் பழக்கம் உருவாக வேண்டும். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் அந்த தருணத்தில் முழுமையான கவனத்துடன் செய்யப்படும் போது மனம் சிதறாமல் அமைதி அடையும். மன அமைதி பெறுவதற்கான இன்னொரு முக்கியமான வழி தியானம். தினசரி சில நிமிடங்கள் கண்களை மூடி சுவாசத்தை கவனித்துக் கொண்டு அமைதியாக உட்கார்ந்து கொள்ளும் பழக்கம் மனதை மிகவும் சாந்தமாக்கும். சுவாசம் ஆழமாக, மெதுவாக செல்லும் போது மனம் தானாகவே தளர்ச்சி அடைகிறது. மன அழுத்தம், கவலை, கோபம் போன்றவை குறைந்து சிந்தனை தெளிவடைகிறது. தொடர்ந்து தியானம் செய்யும் போது உள்ளார்ந்த அமைதி நம்முள் இயல்பாகவே குடியேறுகிறது. அதே நேரத்தில் உடல் நலமும் மன அமைதிக்கு அடிப்படை. சீரான உணவு பழக்கம், தினசரி உடற்பயிற்சி, போதுமான உறக்கம் ஆகியவை இல்லாமல் மன அமைதி நிலைக்காது. உடல் நலத்தில் சிறிய குறைபாடுகள் வந்தாலும் மனதில் பாதிப்பு ஏற்படும். அதனால் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். இயற்கையை ரசிப்பதும் பசுமையை அனுபவிப்பதும் மன அமைதியை தரக்கூடிய வழிகளில் ஒன்றாகும். தினசரி இயற்கையோடு சில நிமிடங்கள் இணைந்தால் மனம் தன்னிச்சையாக அமைதியடையும். மன அமைதி பெற நல்ல மனிதர்களுடன் பழகுவது மிக முக்கியம். எப்போதும் குறை கூறுபவர்கள், மற்றவர்களை விமர்சிப்பவர்கள், எதிர்மறையான சிந்தனை கொண்டவர்கள் ஆகியோரின் நட்பு நம் மனத்தையும் கலங்கச் செய்யும். அதற்கு பதிலாக ஊக்கமளிக்கும், நேர்மறை எண்ணம் கொண்ட, மகிழ்ச்சியோடு வாழ்பவர்களின் நட்பை தேட வேண்டும். நல்ல புத்தகங்கள் வாசிப்பது, இனிமையான இசை கேட்பது, விருப்பமான பொழுதுபோக்கு செயல்களில் ஈடுபடுவது ஆகியவை மனதை மகிழ்ச்சியாக்கும். மன்னிப்பு கற்றுக்கொள்வதும் மன அமைதிக்கான முக்கியமான படியாகும். ஒருவர் நமக்கு தீங்கு செய்தால் அதை நினைத்துக் கொண்டே இருக்கும்போது நமது மனமே கலங்குகிறது.
அதனால் அந்த காயம் ஆழமாகவே இருக்கும். ஆனால் மன்னிப்பதன் மூலம் அந்த சுமையை மனத்திலிருந்து விடுவிக்க முடியும். மன்னிப்பு என்பது பிறருக்காக செய்யப்படும் செயல் அல்ல, நமது மனம் சுமையிலிருந்து விடுபடுவதற்காக செய்யப்படுவது. இதுவே உண்மையான அமைதியை தருகிறது. மன அமைதிக்காக எளிமையான வாழ்க்கை முறையையும் கடைபிடிக்க வேண்டும். அதிக ஆசைகள், தேவையற்ற போட்டிகள், ஒப்பீடுகள் ஆகியவை மனதை அதிகம் கலக்க வைக்கின்றன. மற்றவர்களோடு ஒப்பிடாமல் நம்முடைய வாழ்க்கையை எளிமையாக நடத்திக் கொள்ளும் போது மனம் சாந்தமாக இருக்கும். நமக்கு இருக்கும் சிறிய விஷயங்களையும் நன்றியோடு ரசிக்கும் பழக்கம் வந்தால் மனம் அமைதியடையும். நன்றி உணர்வு மனதுக்கு ஒரு புதிய சக்தியை அளிக்கிறது. மன அமைதி பெறுவதற்கான இன்னொரு வழி சேவை மனப்பாங்கு. பிறருக்கு உதவுவது, தேவையுள்ளவர்களுக்கு ஆதரவாக இருப்பது, சமூக நலனுக்காக செயல்படுவது போன்றவை மனத்தில் ஒரு இனிமையான நிறைவை தருகின்றன. உதவி பெற்றவரின் முகத்தில் தோன்றும் புன்னகையை பார்க்கும்போது மனம் இயல்பாகவே சாந்தமாகிறது. இந்த நிறைவு எந்த பொருளாலும் வாங்க முடியாது. முடிவாகச் சொல்லப்போனால், மன அமைதி என்பது எங்கும் தேடிக் கிடைக்கக்கூடிய பொருள் அல்ல, அது நம்முடைய சிந்தனை, பழக்கம், வாழும் விதம் ஆகியவற்றில் தானாகவே உருவாகும் நிலை. தியானம், இயற்கை நேசம், உடல் ஆரோக்கியம், நல்ல மனிதர்களுடன் பழக்கம், மன்னிப்பு, எளிமையான வாழ்க்கை, நன்றி உணர்வு, சேவை மனப்பாங்கு போன்றவற்றின் மூலம் மன அமைதியை நாம் வளர்த்துக் கொள்ளலாம். வாழ்க்கையில் சவால்கள் எப்போதும் இருக்கும். ஆனால் மனம் சாந்தமாக இருந்தால் அந்த சவால்களை சமாளிக்க முடியும். மன அமைதி கிடைத்தால்தான் வாழ்வு மகிழ்ச்சியாகும்.